சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவில் கலவரம் வெடித்தது. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒன்று திரண்ட அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள், தொண்டர்கள், முன்னாள் அமைச்சர்கள் சில நபர்கள் மட்டும் எடப்பாடிக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள். ஏனென்றால் எடப்பாடி கொடுக்கின்ற பணத்தை வைத்துக்கொண்டும் பதவியை வைத்துக்கொண்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னால் நிற்பதால் எந்த ஒரு பயனும் இல்லை. வருகின்ற சட்டசபை தேர்தல் வருவதற்கு இன்னும் பதி இரண்டே மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் சரியான கூட்டணியை அமைக்க தவறிய எடப்பாடி அதிமுகவின் தொண்டர்களது மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்ற பொதுச்செயலாளராக எடப்பாடி பயணம் செய்வது நிச்சயம் அவருக்கு எந்த ஒரு பயனையும் தேடி தராது. இதுவரை இருநூறு தொகுதிகளுக்கு மேலாக திமுக வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று குறிப்பாக கட்சி பணிகளை தீவிரப்படுத்திய திமுகவினர்கள் அதுவே அதிமுகவின் பக்கம் நாம் பார்க்கும் பொழுது மிக மிக மோசமான நிலைமைதான் ஏற்படுத்தியுள்ளது. காரணம் ஓபிஎஸ், சசிகலா, வைத்திலிங்கம், டிடிவி தினகரன், குறிப்பாக எடப்பாடி என்ற துரோகிக்கு பின்னால் நிற்கக்கூடிய தொண்டர்கள் என்று வரிசையாக அதிமுகவில் உட்கட்சி மோதலும் அதிமுகவின் பிரச்சாரத்திற்கு சென்றால் சரியான கூட்டணிகளும் சரியான கூட்டங்களும் வராத காரணத்தினால் அதிமுகவின் கூட்டமா என்று கேள்விகளாக பார்க்கக்கூடிய செய்தியாக மாறக்கூடிய வகையில் திமுகவிற்கு சாதகமாகவே இது அமைகிறது. இதற்காகத்தான் மார்ச் மாதத்தில் திட்டமிட்டிருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் தற்பொழுது தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய வெறுப்பையும் தன்னுடைய சுயநலத்தையும் விட்டு கொடுத்து அதிமுகவை ஒன்றிணைத்து ஜார்ஜ் கோட்டையில் அதிமுகவின் கொடியை பறக்க வைக்க வேண்டும் என்றால் அதற்கு அதிமுகவில் ஒற்றுமையுடன் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும். அப்பொழுதுதான் கலவரம் இல்லாத அதிமுகவாக செயல்படுத்த முடியும். இல்லை என்றால் உங்களுக்குள் அடித்துக்கொண்டு அதிமுகவை தோல்வியில் அடைய வைத்தால் அது திமுகவிற்குத்தான் பக்கபலமாகவும் எடப்பாடி பழனிசாமி திமுகவின் கைக்கூலியாகத்தான் செயல்படுகிறார் என்ற பெயரும் தான் தற்பொழுது வரை பேசப்படுகிறது. எட்டு தேர்தல்களில் ஒரு தேர்தல்களில் கூட வெற்றியடையாத எடப்பாடியால் எப்படி சட்டசபை தேர்தலிலும் எதிர்கொள்ள முடியும் என்ற கேள்வியையும் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த தவறை உங்களால் புரிந்து கொள்ள முடிந்தால் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஒருங்கிணைந்த அதிமுக வெற்றியடையுமா, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக வெற்றியடையுமா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.